வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் பருவத்தில் இயல் இரண்டில் இருக்கிற நூலகம் நோக்கி என்ற தலைப்பில் இந்த பாடம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பார்க்கலாம் வாங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாத கல்லாதது உலக அளவு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதாவது பள்ளி பாடத்தை தவிர வெளியில் போயிட்டு மற்ற துறை சார்ந்த நூல்களையும் நம்ம போயிட்டு கற் கற்று அறிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக நூலகத்தில் போய் நம்ம படிக்கணும் அப்படின்றதுக்காக இது கொடுத்துருக்காங்க. நூலகத்தின் வகைகளும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன எங்கெங்கெல்லாம் நூலகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என நூலகத்தில் பல வகைகள் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஆச ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் தமிழ்நாட்டில் இருக்குது. அது என்ன நூலகம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். எட்டு அடுக்குகள் கொண்டது. அதோட பரப்பளவு பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கர் இருக்குங்களாம் அந்த நூலகத்தோட பரப்பளவு. இந்திய நூலகத்தின் தந்தை இரா அரங்கநாதன், அதாவது ஃபாதர் ஆஃப் இந்தியன் லைப்ரரி சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நூலக விதிகளை உருவாக்கியவர் இவர் தான் வந்து நூலக விதிகளை உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரா அரங்கநாதன். அப்புறம் தலை தரைத்தளத்தில் என்னென்ன நூல் இருக்குது, முதல் தளத்தில் என்னென்ன நூல் இருக்குது, இது வந்து ஒரு ஓரலாக கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கலாம் பாருங்கள். தரைத்தளத்தில் வந்து பிரெய்லி நூல்கள் மற்றும் பல நூல்கள் இருக்குது. முதல் தளத்தில் வந்து குழந்தைகளுக்கு உருவாக்கப்பட்டது, அதாவது இருபதாயிரம் பல்லூடக குறுந்தகடுகளும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிற நாட்டு நூல்களும் செயற்கை மரம் போன்றவை உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஏழாம் தளத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் இருக்குது. அதாவது ஏழாம் தளத்தில் அரசு கீழ்த்தி கீழ்த்திசை சுவடி நூலகம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பொதுவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், மொத்தம் எட்டு தளம் இருக்குன்னு பார்த்தோமா, எட்டு அடுக்குகள் இருக்குன்னு பார்த்தோமா, அந்த எட்டு அடுக்குகளில் வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்க, தரைத்தளத்தில் சொந்த நூல் படிப்பகம், பொது சொந்த நூல் படிக்கிறாங்களே அவங்க தரையில் அந்த தரைத்தளத்தில் படிக்கலாம். அதே மாதிரி பிரெய்லி நூல்களும் அங்கே இருக்குது. பிரெய்லி நூல்கள்னால் அந்த பார்வையற்றோருக்கான நூல்கள் தான் பிரெய்லி நூல்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து முதல் தளத்தில் இருக்குது. அடுத்து பாருங்க, தரைத்தளத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், முதல் தளத்தில் வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள்லாம் இருக்குது. குழந்தைகளுக்காக ஃபஸ்ட்டு தளம். அடுத்து இரண்டாவது தளத்தில் வந்து தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாவது தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இதெல்லாம் இருக்குது. கணினி அறிவியல், தத்துவம், அரசியல்லாம் மூன்றாவது தளத்தில் இருக்குது. நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல் கல்வி இது எல்லாமே நான்காம் தளத்தில் இருக்குது. அடுத்து ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் இது எல்லாமே ஐந்தாம் தளத்தில் இருக்குது. அடுத்து ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்பட திரைப்பட கலை நூல்கள் இதெல்லாம் வந்து ஆறாம் தளத்தில் இருக்குது. ஏழாம் தளம் பாருங்கள், வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை கீழ்திசை சுவடி இந்த நூல்களை வந்து ஏழாம் தளத்தில் இருக்குது. அதாவது வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடி இது எல்லாமே ஏழாம் தளத்தில் இருக்குது. அடுத்து எட்டாம் தளம் பாருங்கள், கல்வி தொலைக்காட்சி, அப்புறம் நூலக அலுவலக பிரிவு, நூலகத்தோட அந்த அலுவலக பிரிவு வந்து எட்டாம் தளத்தில் இருக்குது. அங்கே தான் வந்து கல்வி தொலைக்காட்சி அந்த பிரிவும் அங்கே இருக்குது.
அடுத்து பாருங்கள், தமிழக அரசு நடமாடும் நூலகம் திட்டம் தொடங்கியிருக்கு. சிறந்த நூலகருக்கு வந்து டாக்டர் ஈ ர அரங்கநாதர் விருது கொடுத்துரு கொடுக்குறாங்க. அப்புறம் அண்ணா, நேரு, அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் வந்து நூலகத்தில் படித்து உயர்ந்தவர்கள். இவ்வளோதான் நூலகத்தை பற்றி இவ்வளோ தான் தகவல் கொடுத்துருக்காங்க. இதை அடுத்த பேஜில் வந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அது என்ன நூலுன்னு கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் பாருங்கள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடை அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி நானூரோட பாடல் கொடுத்துருக்காங்க. பழமொழி நானூரோட பாட்டு வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் மொழியாக்கம்லாம் வந்து நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.